வணக்கம் உறவுகளே, இது வந்துட்டு பார்ட் 2 தான். நைட்டு வந்துட்டு பருப்பு ஊற வச்சுருந்தேன், கடலைப்பருப்பு துவரம்பருப்பு ஒன்றா. அதை வந்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு தண்ணி இல்லாமல் அதில் கொஞ்சோண்டு அரிசி மாவு, கருவேப்பிலை, கொஞ்சம் சோம்பு போட்டிருக்கிறேன், பெருஞ்சீரகம். அரைக்கும் வந்து பச்சை மிளகாய் 2 சேர்த்துட்டேன். இன்றைக்கி வந்து சாமிக்கு வேணால் ஊரில் வந்துட்டு எது செஞ்சாலும் வெங்காயம் சேர்க்க மாட்டாங்க. அதாவது இதிலலாம் நான் வெங்காயம் சேர்க்காமலே அது மாதிரி செஞ்சுட்டேன். இது பார்த்திங்கன்னா உளுந்து வந்து மொதல் நாள் நைட்டே ஊற வச்சுட்டேன். ஒரு 6 மணி பக்கம் நைட்டு 10 மணிக்கு அரைச்சி எடுத்து 1/4 கிலோ உளுந்துனா 1/2 கிலோ வந்துட்டு ரவை கலந்து அதில் வந்துட்டு காலைல மூடி வச்சாச்சு. கலந்து காலைல கொஞ்சம் உப்பு, ஆப்ப சோடா எல்லாம் போட்டு கருவேப்பிலையும் போட்டு நல்லா பிசைஞ்சு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு எண்ணெய் காய வச்சு எண்ணெயில் வந்து பொரிச்சு எடுத்துட்டேன். பருப்பு வடையும் பொரிச்சு எடுத்தாச்சு, இந்த உளுந்த வடையும் பொரிச்சு எடுத்தாச்சு. உளுந்த வடை வந்துட்டு தனியாக உளுந்து மட்டும் போட்டு செய்கிறது. இன்னொரு வந்துட்டு ரவை வடை, அதாவது உளுந்து பாக்கு அரிசி மாவு கொஞ்சம் ரவை வந்துட்டு பாதி சேர்த்து செய்கிறது வந்துட்டு அவங்க ஊரில் ஃபேமஸ் இது. அதுவும் செஞ்சாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா பருப்பு வடை சுட்டு எடுத்தாச்சு 2 வடையும். அதே அடுப்பில் பற்ற வச்சு ஒரு பானையை வச்சு இன்றைக்கி வந்துட்டு பொங்கல் செய்கிறது தான் எல்லாத்தையும் ரெடி பண்ணியிருந்தோம். அரிசி களைஞ்சி பச்சரிசி கழுவி போட்டு நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக ஜீனி தான் சேர்ப்பாங்க. ஜீனி போட்டு தேங்காய் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு நல்லா வெந்த பிறகு கிளறி விட்டு எண்ணெய் ஊற்றி நெய்யோ இல்லை டால்டா ஊற்றி, நான் வந்து நெய் சேர்க்கல, டால்டா சேர்த்துக்கிட்டேன். முந்திரி பருப்பு திராட்சை எல்லாத்தையும் நல்லா வதக்கி அதோட ஊற்றி நல்லா கிண்டி வச்சாச்சு. பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் செஞ்சுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா தோசை குட்டி குட்டி தோசையை ஒரு 6-7 தோசை ஊற்றி வச்சுருந்தேன். இட்லியும் ஊற்றி எடுத்து வச்சுருந்தேன். இது எல்லாத்தையும் ஒன்றா சாமிகிட்ட கொண்டு போய் வச்சு பழமெல்லாம் வச்சு இன்றைக்கி மனசு திருப்தியாக சாமி கும்பிட்டாச்சு. அவங்க ஊரில் வந்துட்டு மார்கழி மாதத்தில் வர 5 வாரமும் வந்துட்டு வியாழக்கிழமையில இந்த மாதிரி சாமி கும்பிடுவாங்க. அதாவது வீட்டில் யார் மூத்த மருமக பெரியவங்களாக இருக்கிறாங்களோ அவங்க தான் கும்பிடுவாங்க. ரெண்டாவது வரவங்களுக்கு வந்து இந்த வாய்ப்பு இல்லை. ஃபஸ்ட்டு யார் மூத்தவங்க வீட்டில் அவங்க தான் செய்வாங்க. நானும் வாங்கிட்டு வந்த பழம், வடை, தோசை, இட்லி, சாம்பார்னு சொல்லி எல்லாமே வச்சு சாமி நின்று சாமி கும்பிட்டேன். எனக்கு மனசு ரொம்ப நிறைவாக இருந்துச்சு. இது எதுக்காகனா லக்ஷ்மி பூஜை. நம்ம ஊரில் எப்படி ஆடி வெள்ளி கும்பிட்றோம், அந்த மாதிரி இவங்க ஊரில் வந்துட்டு மார்கழி மாதம் வந்துட்டு லக்ஷ்மிக்கு பெருமாளுக்கும் வந்துட்டு சாமி கும்பிட்றாங்க. நானும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் இருக்கிற பூவையே பறித்து சாமிக்கு வச்சு விளக்கம் ஏற்றி எல்லா வேலையும் முடித்து தண்ணி விட்டு கற்பூரம் காட்டி மணி அடித்து தேங்காய் உடச்சி சாமி கும்பிட்டுட்டோம். இன்றைக்கி போல் நல்லாவே போச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர்.